இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை தினம் ஒரு திருப்பாடல் என்னும் இந்த தியான நிகழ்வு வாயிலாக மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது என்ற பதில் மொழியின் கீழாக திருப்பாடல் 19 தியானிக்க நமது தாய் திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது. ஆண்டவருடைய படைப்பு சூரியன் பகலவன் கடவுளை ஏத்தி போற்றுகின்றது என்பதை ஆழமாக இந்த திருப்பாடல் விளக்குகிறது. தன்னகத்தே 14 வசனங்களை உள்ளடக்கியதாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. முதல் 7 வசனங்கள் நாம் மிக அழகாக பார்க்கிற பொழுது அது படைப்பை பற்றிய படைப்பு புத்தகமாக இருப்பதை பார்க்கிறோம். 7லிருந்து 11 வரை உள்ள வசனங்கள் இந்த திருச்சட்டங்களும் நியமங்களும் கடவுளை போற்றி புகழ்வதையும் அவரை ஏத்தி பாடுவதையும் குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மீதி இருக்கிற 12லிருந்து 14 வரை உள்ள வசனங்கள் தாங்கள் பாவத்தை தவிர்த்து நல்வாழ்வு வாழ செபிக்கிற ஒரு ஜெபமாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த 14 வசனங்களும் 2 பகுதிகளில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது பகுதியாக அதனுடைய கிளைமேக்ஸ் என்று சொல்லுகிற கடவுளை நோக்கிய ஜெபமாக இருப்பதை நம்மால் ஆழ உணர்ந்து கொள்ள முடிகிறது. முதல் பகுதி படைப்பு புத்தகம், படைப்பை பற்றி, படைப்புகள் தன்னுடைய பணியை திறம்பட செய்கின்றன என்பதை பற்றி வெளிப்படுத்துவதாய் இருக்கிறது. பகலவன் சூரியன் தன்னுடைய படைப்பின் மாட்சியை வெளிப்படுத்துகிறது. தன் படைத்தவருடைய மகிமையை, அவருடைய மாண்பை எடுத்துரைக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு தனது செய்தியை எடுத்து சொல்கிறது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு கடவுளுடைய மாட்சிமையை தாங்கிச் செல்கின்றது என்ற வசனங்கள் ஆண்டவருடைய மகிமையை படைப்புகள் எவ்வளவு தூரம் பணி செய்கின்றன என்பதை வெளிப்படுத்துவதாக இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த படைப்பு நமக்கு கொடுக்கிற கேள்வி என்ன? கடவுள் நம்மை படைத்திருக்கிறார், நம்மால் இறைவனுக்கு மாட்சி செலுத்த முடிகிறதா என்ற கேள்வியை இந்த முதல் பகுதியான படைப்பு புத்தகம் நம் முன்பாக வைக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவது, இது மீட்பு புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. ஞானம் எளியவருக்கு நம்பத்தக்கதாக இருக்கிறது. ஆண்டவருடைய நியமங்கள் உண்மையாக இருக்கிறது, மனிதருக்கு ஒளி தருபவையாக இருக்கின்றன என்று சொல்லி ஆண்டவருடைய திருச்சட்டங்களும் ஆண்டவருடைய நியமங்களும் மனிதர்களுக்கு எப்படி நிலை வாழ்வை, முழுமையான வாழ்வை தருகின்றன என்பதை சுட்டி காட்டுகிறது. ஆக திருச்சட்டங்களும் நியமங்களும் தான் படைக்கப்பட்டதனுடைய பொருள் உணர்ந்து அந்த பொருளை மிகச்சரியாய் நிறைவேற்றுகிற பணியை இந்த இரண்டாவது பகுதியான மீட்பு புத்தகத்துல நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டும் வேறு வேறு கருத்துக்களாக இருந்தாலும் வெளிப்படுத்துகிற உண்மை ஒன்றுதான். கடவுளுடைய படைப்பாய் இருக்கிற திருச்சட்டங்களும் நியமங்களும், ஏன் இந்த உலகில் பார்க்கிற எல்லாம், நீங்கள் பறவைகளை பாருங்கள், நிலவை பாருங்கள், சூரியனை பாருங்கள், இயற்கையை பாருங்கள், நீங்கள் எதை பார்த்தாலும் கடவுளுடைய படைப்பு, அந்த பொருள் எதற்காய் படைக்கப்பட்டதோ அதனுடைய பணியை மிக சிறப்பாய் செய்வதன் மூலமாக கடவுளுடைய மாண்பை வெளிப்படுத்துகிறது நமக்கு மிக தெளிவாய் தெரியும். அன்புக்குரியவர்களே, மனிதர்களை கடவுள் எதற்கு படைத்தாரோ அதை நாம் செய்கிறோமா என்ற கேள்வி இந்த திருப்பாடல் நம் முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறது. கடவுளுடைய படைப்பில் உயரிய படைப்பாய் படைக்கப்பட்டவன் நாம். இதோ வானதூதர்களுக்கு சற்றே கீழ்ப்படுத்தியுள்ளீர். எல்லா படைப்புகளுக்கும் மேலாக கடவுள் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று திருப்பாடல் 8 வாசிக்கிறோம். மனிதர்களை நீர் கருதுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் என்ற ஒரு கேள்வி இதோ திருப்பாடல் 8 நமக்கு கொடுக்கிறது. அப்படின்னா நாம கடவுளுடைய மாட்சியை பகிர்பவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் கடவுளுக்கு நன்றி கூறுபவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்ததால் பாவம் தவிர்த்து நல்வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். கடவுளை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடவுளை அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். கடவுளோடு இணைந்து வாழ அழைக்கப்படுகிறோம். அப்படியான ஒரு வாழ்வை நாம் வாழ்கிற பொழுதுதான் நீங்களும் நானும் கடவுளுடைய மாட்சியை வெளிப்படுத்த முடியும் என்பதை இந்த சாதாரண இந்த படைப்புகள் என்று நாம் கருதுகிற இந்த படைப்பு வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இதோ பகலவன் நீதியின் சூரியனாக இருக்கிறார். இயேசுவே அந்த நீதியின் சூரியன் என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். அந்த நீதியின் சூரியன் நம்மேல் ஒளிரட்டும். அப்படிப்பட்ட ஒளிர்தலில் கடவுளுடைய மாண்பை, மாட்சிமையை இந்த அகில உலகமெங்கும் நாம் பறைசாற்றுவோம். செபிப்போமா? எங்கள் ஆற்றலான இறைவா, உமை போற்றுகிறோம், உமை புகழுகிறோம். இப்படி அழகான ஒரு மனித படைப்பை எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி. எங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் நன்றி. நல்ல முறையில் பணியாற்றுகிற விதத்துல நல்ல ஆர்வமான ஒரு மனநிலையை தந்திருக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய நாளை தந்திருக்கிறீரே, நன்றி. உம்மை எந்நாளும் நினைத்து உம்மை போற்றி புகழவும் உம்முடைய மாட்சிமையையும் மாண்பையும் பறைசாற்றவும் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.